ஒரு விஷயம் இதை இப்படி சொல்லலாம், ஆனா நான் வந்து அதை இப்படி தான் சொல்லுவேன்.
பேசிக்கா எனக்கு வந்து அவங்க தூங்குனா பிடிக்காது சார்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சோ காலைல நான் ஒரு 7 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா அவங்களும் எந்திரிச்சிடணும்.
எருமை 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 படுத்தா படுத்தா 11 மணி வரைக்கும் வாயை பேனு வச்சு தூங்குறத பாரு.
மனுஷன் தூங்கிட்டு இருந்தாருன்னா என்ன சொல்லி கலப்பலாங்கிற ஒரு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஒண்ணு தோணிடும்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முழிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
என்னென்ன பண்ண முடியுமோ என் சைட்ல இருந்து எல்லாமே பண்ணுவேன் சார். பாப்பு மயக்கமா வருதுடா கால்ல இருந்து.
நின்னுட்டே இருக்கண்டா, எல்லா வேலையும் நான் தானே, ஒண்ணு நம்பி தானடா கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்.
ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
எனக்கு வந்து செல்ஃப் வந்து ஸ்டார்ட் ஆகாது, கிக் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணும். என்னமோ வந்து வந்து ஒன்னு சொல்லுவா, பண்ணவே மாட்டாங்க.
நம்மளுக்கு வண்டியை பத்தி எல்லாம் தெரியாது சார்.
அண்ணே, ஊர்ல பெரிய மனுஷன் நீங்களே எப்படி பேசலாம், வந்து பேசி விடுங்கண்ணே.
டிராஃபிக்ல நின்னுட்டு இந்த மாதிரி எனக்கு ஸ்டார்ட்டே ஆகல, நீங்க வந்தாதான் சரி பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி டிராமா போட்டோடனே அதுக்கப்புறம் ஆபீஸ்ல இருந்து வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போனாங்க.
எல்லாம் என் நேரம்.
உங்களால உண்மையிலே இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்க முடியுமா? முடியாது.
முடியும், கண்டிப்பா முடியும்.
கண்டிப்பா முடியும். முடியும், உங்களால கண்டிப்பா முடியும். ஆனா நீ வா, ஆபீஸை விட்டு வா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சார், எங்களுக்கு மேரேஜ் ஆகி 2 இயர்ஸ் ஆகுது.
இன்ன வரைக்கும் நான் துணி துவைச்சதே இல்ல. 2 வருஷமா அவங்க தான் அந்த வேலையை பாக்குறாங்க.
அப்படியா சொன்னா?
ஆமா.
ஐயோ,
நானே குறை மாசத்துல பிறந்திருக்கேன், ஏன்னா இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுது.
துணி துவைக்க சொன்னதுக்கா?
ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ? பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு செஞ்சிட்டல.
எனக்கு துணி அதே மாதிரி மடிக்க தெரியாது.
அடங்கொப்பன் தாமரபரணியில தலைமுழுக
மடிக்க தெரியும், ஏன்னா கத்துக்க வேண்டியதானே.
அது நல்லா இருக்காது.
அது அனாவசியம்.
கபோர்ட்ல பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கும், அவங்க பண்ணாங்கன்னா அழகா இருக்கும்.
எல்லாம் என் நேரம்.
நடுவுல காய போடுறதுன்னு ஒண்ணு இருக்கு,
அதுவும் அவங்களே செஞ்சிருவாங்க.
சோ அவர் அயன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்குமேன்ட்டு சோகமா வச்சுட்டு கேட்டோடனே சரி ஓகே பண்றேன் அப்படின்ட்டு போயிடுவார்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதான்.
என் ஹஸ்பண்டுக்கு எதுவா இருந்தாலும் ஒரு டிராமா பண்ணாதான் புரியும்.
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
அவங்க மரமண்டைக்கு அது வரைக்கும் ஏறவே ஏறாது. இது ஏன் தெரியல.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலோல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
ஒரு 1 மந்த் இருக்கு, என் பர்த்டே 2 மந்த்ஸ் இருக்குன்னா நான் 2 மாசத்துக்கு முன்னாடியே ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சிடணும். லைக் எங்கேயாவது இப்போ ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன், சே பாரு எல்லா ட்ரெஸ்ஸும் பழசாயிருச்சு, புது ட்ரெஸ் எடுக்க வேண்டிய டைம் ஆயிடுச்சு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க கிட்ட சொல்றேன்.
என்னடி ரொம்ப ஓவர் அடுக்குற, போட்ட வாயில பல்லெல்லாம் பொறி மாதிரி சதறிடும்.
அதுக்கு அவன் வந்து நான் எடுத்துட்டு வர முடியாது, நீ தான் எடுத்துட்டு வரணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க.
வீரண்டு,
நீ எடுத்துட்டு வர வரைக்கும் நான் வந்து மேல படுக்க மாட்டேன், நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பில்லோ கீழே போட்டு நான் கீழே படுத்துட்டேன்.
அது வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே கிடையாது.
இதுவும் சேர்த்துதான்.
சலமா சலமா சலம்.
உனக்கு என்ன பிடிக்கலன்னா நீ வேணா எங்க வீட்டுல என்னை இட்டுன்னு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுரு.
இது தண்ணியில பார்த்து தரதுக்கா?
எனக்கு ஒண்ணு விளங்கலங்க, எனக்கு ஒண்ணு விளங்கலங்க.
எங்க அம்மா வீட்டுல விட்டுரு, நான் அங்க வேணா போய் நான் கஷ்டப்பட்டுக்கிறேன்.
போய் தொலை. எது போய் தொலையா?
இப்ப திடீர்னு உங்க வீட்டுக்காட்ட எனக்கு மயக்கமா இருக்குன்னு நடிக்கணும், எப்படி நடிப்பீங்கப்பா?
ஏன் நிக்க முடியா?
என்னடா அவார்டா குடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
அப்படியே கிரீடத்தை போட்டு விடுங்க, போட்டு விடுங்க, உட்கார வச்சு போடுங்க. மயக்கத்துல இருக்காங்கல்ல.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
வெளியே போயிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தான் லேட் ஆயிருக்கும். எனக்கு தெரியும் ஒரு கால் வரும்னு எனக்கு தெரியும், அவ எப்படி பேசுவான்னு தெரியும்.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
சரி எங்க இருக்க? இதை வந்துட்டு இருக்கும், ஒரு 5 நிமிஷம் இருக்குமா? அந்த ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து பயங்கரமா இருக்கும்.
எப்ப வரீங்க? எப்ப வரீங்க?
ஒரு சாப்பிட்டாங்க தட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த தட்டுலயே கையை கழுவிட்டு அதை அப்படியே வச்சுட்டு போயிருவாங்க.
போங்கண்ணா, இப்பெல்லாம் சின்ன சின்ன விஷயத்த ஊதி ஊதி பெருசாக்குறீங்க.
ஊதி பெருசாக்குறனா? நான் என்ன பலூன் அவரியா?
கேட்டா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்துட்டு எங்க அம்மா இப்படிதான் என்ன பண்ணிருக்காங்க, சோ எங்க அம்மா வீட்ல நான் அப்படிதான்.
இந்த விஷயத்தை இப்படி சொல்லிட்டு போனா போதுங்க அப்படின்னு உங்களுக்கு இது தோன்றுகிற விஷயங்கள். எஸ்,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இப்போ வீக்கெண்ட் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஷெட்யூல் பண்ணிட்டு இருப்பாங்க, எங்க போகணும் அங்க போகணுன்ட்டு. ஆனா என்கிட்ட வந்து
காசு இல்லைங்கிற ஏத்தி விட்டு அடி வாங்கி காசு சொல்றேன். இந்த பையன்
பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறது ஒரு கோயிலுக்கு போகணும்னு வாங்க பக்கத்துல.
எந்த கோயிலுக்கு?
குன்னக்குடி கோயிலுக்கு.
சரி வா.
சார் நம்ம கோயில் தானே பக்கத்துலன்ட்டு கிளம்பி பைக்கை ஸ்டார்ட் பண்ணும்போது ஈசிஆர்ல இருக்க கோயிலுக்கு போகணும்னுவாங்க. அங்க ஈசிஆர் கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும் சூப்பரா சாப்பிட்றதுக்கு.
மக்க.
அந்த ரெஸ்டாரண்ட் முடிஞ்சா இவ்வளோ தூரம் வந்துட்டு கோவளம் பீச் பார்த்துடலாம். அந்த பீச் முடிஞ்சு அதுக்கப்புறம் போகும்போது எங்க அம்மா வீட்டுக்கு
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஆக மொத்தம் ஒன் டே ஃபுல்லா எடுத்துருவாங்க. இதோட முடியாது.
ஓவரா கண்ணை கட்டுதே.
இது முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்த போட்டோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்ல போட்டு you made my day அப்படி இப்படின்ட்டு போட்டு ஸ்டேட்டஸ் பாக்குற எல்லாரும் கொஞ்சம் பிரச்சனை வரா மாதிரி பண்ணி விட்டுறது.
Good, very good, good character.
ஆனா சம ஆளுங்க எங்க உங்க ரொம்ப நீட்டா பண்றீங்களே.
குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா? அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
அவங்க அம்மா கிட்ட கேட்கவும் எனக்கு பயமா இருக்கும்.
கோவிலுக்குன்னு சொன்னா அவங்களும் ஈஸியா விட்டுருவாங்கல்ல.
ஏன் இந்த டிராமா குயின் வேடம் போட வேண்டி இருக்கிறது?
மார்னிங்ல இருந்து சண்டை நடந்திருக்கும், நைட்டு அவங்க பாட்டு படுத்துருவாங்க, எந்த சண்டையும் நடக்காத மாதிரி நாமளா வந்து நிம்மதியா தூங்கிடுவாங்க.
தூங்குறானா? 7 மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
நானும் திரும்பி திரும்பி பார்ப்பேன், இன்னும் தூங்கிட்டாங்க அப்படின்னு.
இன்னும் சத்தமா தேம்பி தேம்பி அழுகுற மாதிரி கட்டிலே ஆடுற அளவுக்கு தேவைற மாதிரி.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே? இல்ல சார்.
அப்படியே சவுண்ட் விட்டுட்டு திரும்பி பார்ப்பேன். அப்பதான்
என்ன என்ன அழுதுட்டு இருக்கியா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
காலையில இருந்து அவங்க என்ன பண்ணாங்கன்றத ஸ்லோ மோஷன்லயே சொல்லிட்டு வருவாங்க.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
கோழி கொக்கரக்கோன்னு கோச்சு.
அதை கேட்கும் போது ஐயோ இவ்வளோ இல்லாமா பண்ண நீ டெய்லி அது பண்ணுவாங்க.
எப்படி சொல்லுவாங்க? எனக்கு இது புரியல.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
நான் காலைல ஏஞ்சேன்ப்பா, குழந்தை வேற அழுதுட்டே இருந்துச்சு. என்னால உடம்பு முடியல, சமைக்கவும் முடியல.
நீ நிக்க வேண்டிய இடம் எது இல்ல, போய் கக்கிசிட்ட போய் நில்லு.
Okay boss.
நான் நினைச்சா டப்புன்னு அழுதுருவேங்கிறவங்க அழுகலாம். யாரு?
ஏய் இன்னும் இவ்வளவு பேரா?
நீயுமா? நீயுமா?
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
நான் இப்ப அழ சொல்லுவேன்.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
ஏங்க யாரெல்லாம் அழுக முடியும் சொல்லுவாங்க. அவங்க இதோட ஆச்சரியமாக இருக்கிறது விஜய் டிவிக்கு.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
ஒரு நிமிஷம், அந்த அந்த பொண்ணு இல்ல மூடு செட் பண்ணுது. ரெடி 1 2 3 அழுகோ. நீ ஏமா அது அழுது முடிச்சிட்ட, ஒத்துக்கிட்ட, என்ன அழுதுகிட்டே இருக்கிய?
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டு தான் வந்தேன். ஸோ இவங்க ஃபேமிலியில் சில இஷ்யூனால
எதனால இந்த பொண்ணு வந்தனால தான் நடந்திருக்குமோ, அது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
அப்ப நினைச்சா அழுதுருவீங்க, அதுக்கேத்த மாதிரி
மெமரிஸை வந்து அந்த அந்த டோன் பண்ணிப்பீங்கல்ல.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே. ஆனா நீ ஏமா அது இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கீழே ஏதோ பண்ணி என்னமா அது? What is
நக்கல்யா அவனுக்கு?
உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துருது.
என்ன பாத்து?
சந்திரம் இரு இரு இரு, நான் கேட்டுக்கிறேன், நானே கேட்டுக்கிறேன், இரு சந்திரம் ப்ளீஸ்.
ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போய்கிட்டு இருப்பேன். நடந்து கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஹோட்டலா பாப்பாங்க. வீட்டுக்கிட்ட வந்ததும் பின்னாடி தேடி பார்ப்பேன், ஆளை காணா.
ஒரு பிக்கியும் காணா.
கீழே உட்காந்துட்டு ஒரு மாதிரி வாயை உப்புன்னு வச்சிருப்பாங்க.
இது ரோட்லயா?
ஆ,
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒரு மாதிரி முடி இடியெல்லாம் முன்னாடி இருக்கும். பக்கத்துல யாருன்னா வந்திருப்பாங்க, தம்பி அந்த பொண்ணு கீழே உட்காந்துருச்சுப்பா அப்படின்றாங்க.
ரொம்ப ஓவரா போறீங்கடா.
இப்போ எல்லாம் கடைக்கெல்லாம் போறீங்க, உங்களுக்கு எதுவும் ஒரு வாங்கி தரல, இதான் பிளாட்ஃபார்ம்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.
வாயை ஒரு மாதிரி எப்பயில அதை வச்சு காட்டு.
அவன் உட்காந்து என்ஜாய் பண்ணியிருக்கான், நீ பாவம் அவனை கடுப்பேத்திருக்க. அப்படி அப்படி ஒரு வேலை பார்க்கறாலும் திடீர்னு ரோட்ல உட்காரீங்கன்னு.
Because அது ஒண்ணு மட்டும் தான் இவன் கிட்ட ஒர்க் அவுட் ஆகும்.
Good, very good, good character.
அது நடக்காது. அது ஒண்ணு பண்ணா இது நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
ஏன் இந்த டிராமா குயின் வேடம் போட வேண்டி இருக்கிறது?
இப்போ என்னோட சைடு சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது பெருசா நான் செய்யணும், நகை செய்யணும் அப்படின்னா நான் ஒரு டிராமா பண்ணாதான் சார் அது நடக்கும்.
என்ன எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி?
ஏன்னா இவர் வந்து சிம்பிளா ஒரு 1000 ரூபா வச்சு புடிச்சிடலாம், 2000 ரூபா வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு.
பட்ஜெட் போட ஆரம்பிச்சிட்டாரு.
நான் வந்து
உங்களோட அருமையை நீங்க ஏதாவது ப்ரூவ் பண்ணி காட்டணும் அப்படின்ற மாதிரி நல்லா
ஏத்தி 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 விட்டு நல்லா ஒரு
சிறப்பான ஆள் நீ.
இப்ப அவங்க வீட்டுல தங்கச்சி பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும், ஒரு பெருசா செய்ய நினைப்பார்ல.
ஒரு மெடிக்கல் சைடான ஒரு எக்ஸ்பென்சிவ் இருக்குன்ற மாதிரி ஷோ பண்ணிடுவேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதையும் உங்க ஆளுங்களுக்கு செய்யறதுக்கும் பண்ணணும், அப்புறம் அவங்க ஆளுங்களுக்கு செய்யக்கூடாதுன்னா எப்படி அது?
எல்லாம் என் நேரம் புண்டை.
நீங்க ஜென்யூனா பண்றதை இவங்க எதெல்லாம் டிராமான்னு நினைச்சிடறாங்க, ஹர்ட் ஆயிடுது உங்களுக்கு.
ஜென்யூனா நான் அழுதாலும் நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும்.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க.
அவங்க கத்துனா ஸ்ட்ரெஸ் ஆகி அழுவாங்கன்றது புரியுது. ஒருவேளை இவங்க எப்பயுமே பண்றதால ஒருவேளை இருக்குமோ,
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் பயங்கரமா சண்டை வரும் சார். அவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, பேக் அப்பதான் எடுத்து அவரோட ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டு நான் வந்து வீட்டு விட்டு போறேன்.
அவரே வந்து அந்த பேக்கை தூக்கி போட்டு வெறுப்பாயி நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வெறுப்பாயி அவரே ரூம்குள்ள போய் சரி படுத்துருவாரு.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
ஆக்சுவலா என்ன சுவாரஸ்யம்னா, பெண்கள் டிராமால கூட ஒரு டெம்ப்ளேட் இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு. ஆண்கள் டிராமா ஒவ்வொன்றும் வெவ்வேறையா இருக்கு.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.